ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேத்து நைட் லைவ் அப்டேட் தான் பார்க்க போறோம் மக்களே. நேத்து நைட் இந்த வீட்ல நிறைய டிராமாஸ் நடந்தது. சிம்பத்தி ஓட்டுக்காக நிறைய வேலைகளை பார்த்தாங்க ரம்யா ஜோ. அதாவது ரம்யா ஜோ வந்து கதறி கதறி அழுகுறாங்க நம்ம விக்கல் விக்ரம் கிட்ட. விக்கல் விக்ரம கட்டி பிடிச்சிட்டு என்ன இந்த மாதிரி பண்றாங்க, எனக்கு இதெல்லாம் வந்து பிடிக்கல, நான் வந்து கேப்டன்சி போட்டியில பங்கேற்க போறது இல்ல, நான் வந்து எவ்வளவு எஃபெக்ட் போட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி அப்படியே வந்து சிம்பத்தியை கிரியேட் பண்றாங்க. அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் ஆனா பாக்குற நம்மளுக்கு தெரியுது, அந்த நாமினேஷன் நாள் வந்ததுன்னா போதும், அப்படியே அழுது சீனை கிரியேட் பண்ணா நம்மள நாமினேட் பண்ண மாட்டாங்க, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க போல. அது மட்டும் இல்ல, எனக்கு சாவரா மாதிரி எல்லாம் தோணுது அப்படின்லாம் சொல்றீங்களா, அது வந்து ஒரு லெவலுக்கு மேல போகுதுன்னு எனக்கு தோணுது. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பாத்துலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரம்யா ஜோ என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எல்லாரும் வந்து என்னையே குத்துறாங்க, அதாவது இவங்களை வந்து எலிமினேஷன்ல எலிமினேஷன்ல யார் ஆவான்னு கேட்டா வந்து ரம்யா ஜோன்றாங்க, துண்டிப்பை யாரு கொடுப்பீங்கன்னு கேட்டா ரம்யா ஜோன்னு சொல்றாங்க. அதனால எனக்கு வந்து செத்தலாம் போல இருக்கு, இந்த மாதிரிலாம் குத்து குத்துன்னு குத்துறாங்க, இந்த மாதிரிலாம் குத்துனாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு அங்க வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதாவது நீங்க தான் ஃபர்ஸ்ட் கனிக்கு போயிட்டு துண்டிப்பை கொடுத்தீங்க, நீங்க தான் வந்து விஜே பார்வதி கிட்ட போயிட்டு நான் வந்து நீட்டிப்பு நான் விஜே பார்வதி கொடுக்குறேன், விஜே பார்வதி கொடுத்தா இதுக்கப்புறம் நான் எல்லா ஃபீலிங்ஸையும் ஷேர் பண்ண போறேன்னு சொன்னீங்க. பட் ஆனா விஜே பார்வதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, எலிமினேஷன் யார் ஆவான்னு கேட்ட உடனே நம்ம ரம்யா ஜோ சொல்லிட்டாங்க. சோ அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவ்வளவுதான் விஜே பார்வதி கூடயாவது ஜாயிண்ட் வச்சு விளையாடலான்னு பார்த்தோம், விஜே பார்வதி வந்து அவ கேம் அவ கரெக்டா விளையாட்டா நம்மள போட்டு விட்டுருவா போல, இதுக்கப்புறமேட்டு நம்ம கூட பழக மாட்டா போலன்னு நினைச்சிட்டு ஏதாவது கனியும் விட்டாங்க, சபரியும் விட்டாங்க. அதே மாதிரி விஜே பார்வதியும் வந்து அவ்வளவுதான், விஜே பார்வதி அவளை எலிமினேட் பண்ண உடனே சோ இந்த மாதிரி வந்து அவங்க ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. இதுக்கப்புறம் எனக்கு யாருமே இல்ல, நான் வந்து இந்த மாதிரி என்ன வார்த்தையால குத்துறாங்க அப்படின்னு சொல்லி சீனை கிரியேட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம வெளியே இருக்கும் போதாவது எனக்கு நிம்மதியா இருந்தது, வெளியே என்கிட்ட பணம் தான் இல்ல, ஆனா நிம்மதி இருந்தது, உள்ள வந்த உடனே நான் பணத்தை சம்பாதிச்சேன், ஆனா நிம்மதியா என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி சீனை கிரியேட் பண்றீங்க. அப்பதான் விக்கல் விக்ரம் ஒரு விஷயம் சொன்னாப்ல, அதாவது இது வந்து வந்து உங்களுக்கு வந்து அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்ஸ், அந்த ஃபீட்பேக்ஸை ஏத்திட்டு இதுக்கப்புறமேட்டு அடுத்த வாரம்லாம் வந்து நல்லா விளையாடுங்க இந்த வாரம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொன்னாப்ல. அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேப்டன்சி போட்டியில நான் பங்கேற்க போறது இல்ல, அதாவது நான் என்ன நினைச்சேன்னா இந்த மாதிரி வந்து நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நாட்டிகெல்லாம் இல்லாம நான் வந்து கரெக்டா கேம் ஆடணும், அதாவது நல்ல பொண்ணா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த திருக்குறள் எவ்வளவு கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி ஒரு விஷயம் பண்ணல, அதெல்லாம் வந்து எனக்கு வராத விஷயம்லாம் நான் வந்து ட்ரை பண்ணேன், நான் வந்து என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருக்கேன், இந்த வாரம் ஃபுல்லா நான் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கேன், பட் ஆனா வந்து நான் எனக்கு அந்த கேம் புரியல, நாட்டிகளா இருக்கணும்ன்றது எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி அவங்க சீனை கிரியேட் பண்றீங்க. அதாவது இவங்க வந்து நல்லா பண்ணாங்களாம், நீங்க நல்லா பண்ணதை நாங்க தான் பாக்குறோம்ல, உங்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எது கொடுத்தாங்க நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் அங்க ஒர்த்து தெரியுமா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு, பட் ஆனா உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. பட் ஆனா இவங்க வந்து இப்ப நான் வந்து கேம் ஆட மாட்டேன், பிரச்சனையே ஜெயிச்சுக்கிட்டோம் அவ்வளவுதான், நான் வரல அப்படின்ற மாதிரி அங்க வந்து கை தூக்குறீங்க. எதுக்கு இது? சிம்பத்தி ஓட்டு தானே, சிம்பத்தி தான் கிரியேட் பண்றாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அது எதனாலன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது மக்களே, நீங்களே சொல்லுங்களேன். அதாவது இவங்களாம் வந்து கனியோட சபரியோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து துண்டிப்பாங்களாம், அதாவது அவங்களோட உறவை வந்து துண்டிப்பாங்களாம். அதே மாதிரி விஜே பார்வதி கிட்ட வந்து நீட் இப்ப கொடுப்பாங்களாம். விஜே பார்வதி விஜே பார்வதி கிட்ட இந்த பருப்பு வேகவே வேகாது மக்களே. அதாவது விஜே பார்வதி வந்து கட் அண்ட் ரைட், நான் கேம் தான் ஆடுறேன், நீ எனக்கு எதிரி தான், நான் உன்னை அடிச்சுதான் மேல வரணும்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா ஆட்டாங்க, ஓகேவா? அதனால தான் இவங்களால அதை பொறுக்க முடியல. விஜே பார்வதி கூட ஜாயிண்ட் வச்சு விளையாடலாம்னு பார்த்தாங்க. விஜே பார்வதி வந்து நீ தான் எலிமினேட் ஆவான்னு சொன்ன உடனே அவ்வளவுதான், உட்காந்து ஓனு ஒப்பாரி, அதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் வந்து அந்த ஃபீட்பேக்ஸ் அவங்க கொடுத்த ஃபீட்பேக்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கேம் ஆடுன்னு சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பாவமா மூஞ்சி வச்சுட்டு கிச்சன் பக்கம் சுத்துறது, இந்த பக்கம் சுத்தது பெட்ரூம் பக்கம். ஆனா வந்து யாருமே கண்டுக்கல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா சோபா இருக்குல்ல, சோபா பக்கம் போய் உட்காந்துட்டாங்க. வெளியே இருக்கிற கார்டன் ஏரியால சோபா இருக்குல்ல, அந்த சோபால போயிட்டு தலைகாணி போட்டு பத்துட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்து அனலைஸ் பண்ணாங்க, இந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி இருக்கு, ஃபீல் பண்ணுது, சரி போய் பேசலாம்னு சொல்லிட்டு சபரி போய் பேசுறாப்புல. அப்ப சபரி கிட்ட சொல்றாங்க, அதாவது எல்லாரும் வந்து இந்த வீட்டுல எனக்கு வந்து பாசம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்ப வந்து அந்த பாசத்தை என்கிட்ட நடுவே பிச்சு பிச்சு எடுக்கிறீங்க அப்படின்றாங்க. எனக்கு புரியவே இல்லை. நீ தானமா சபரி கூட பேசக்கூடாது, கன்னி கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த. இப்போ அந்த அன்பு கேங்க விட்டு வெளியே வரணும் நீ தான் முடிவு பண்ண. பட் ஆனா மறுபடியும் வந்து எங்க என்ன சொல்றேன்னா, எல்லாரும் என்கிட்ட அன்பு கொடுத்துட்டு அந்த அன்பை வந்து பிச்சு பிச்சு எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற எனக்கு புரியவே மாட்டேது. இந்த மாதிரி தான் எங்க சிம்பத்தி கேம், பயங்கரமான சிம்பத்தி ஒண்ணு போட்டுட்டே இருக்காங்க. ஒண்ணு நீ வந்து வெளியே ஓட்டு வாங்குறதுக்காக பண்றியா, இல்ல அந்த நாமினேஷன் இருந்து இந்த வாரம் தப்பிக்கிறதுக்காக எல்லார்கிட்டயும் போயிட்டு நான் வந்து இப்படி எல்லாம் ஹார்ட் ஒர்க் போட்டேன், என்னை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ வந்து சிம்பத்தி ஓட்ட கிரியேட் பண்றேன்னு எனக்கு புரிய மாட்டேது. நெக்ஸ்ட் அப்படியே இந்த பக்கம் வியனாவை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வியனா வந்து எஃப்ஜே எஃப்ஜே கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதாவது கேமராவை பார்த்து பார்த்து ஆக்ட் பண்றாங்க. கானா வினோத் வேற இது தெரியாம அம்மா அழுவாதமா, ஃபீல் பண்ணாதமா அப்படின்றாப்ல. எதுக்குன்னா இந்த இது வரும்ல, ட்ரெஸ் வரும்ல, வியானாக்கு ரெண்டு வாரமா ட்ரெஸ்ஸே கொடுக்கலையா. ஓகேவா? என் வீட்டுல அவ்வளவுதான், அம்மி வந்து இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டாங்க போல, தப்பா வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே ஓன் ஒப்பாரி. அது கூட கேமராவை பார்த்து பார்த்து ஒப்பாரி வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா வியன்னா மட்டும்தான். வேற லெவல்ல இருந்ததுல அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சுபிக்ஷா அட்வைஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜேவும் சொல்றான், எஃப்ஜே கட்டி பிடிச்சிட்டு அழுவும் போது எனக்கு எனக்கும் தான் ரெண்டு வாரம் வரல, அப்ப உனக்கும் உன் வீட்டுல வந்து தண்ணி தெளிச்சு விட்டாங்களான்னு சொல்லிட்டு வியன்னா வந்து அங்க கவுண்டர் போறாங்க. வியன்னா சிரிக்கிறதா அழுவுறதா சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியாம மாத்தி மாத்தி கன்ஃபியூஸ் ஆனாங்க. அவங்க ஆக்டிங் போட போறாங்க, உடனே யாராவது வந்து பேசுறாங்க. அந்த மாதிரி அரோரா வந்து ஒரு விஷயம் கரெக்டா சொன்னாங்க. அதாவது நீ இந்த வீட்டுல என்ன பண்ணாலும் அது வந்து வெளியே வந்து தப்பா போ தப்பா தான் போவோம். அதாவது நீ வந்து ஃப்ரெண்டாவே பழகுனாலும் அது வந்து வெளியே வந்து பாக்குறவங்க கண்ணுக்கு தப்பா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனா வியன்னா சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. யார் என்னன்னா சொல்லிட்டோம், நீ உன்னோட கேம் ஆடு, ஓகேவா, உன்னோட கேம் ஆடி அதை மாத்த முடியும். இப்ப நானும் கானா வினோத்தும் வந்து பழகுறோம், கானா வினோத்து கல்யாணம் ஆகலன்னா அது வந்து தப்பா தான் வெளியே வந்து ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும். பட் ஆனா கானா வினோத் கல்யாணம் ஆகவே அது வந்து அப்படியே நியூட்ரலா போயிடுச்சு. சோ இந்த மாதிரி வரும், அதை வந்து நம்ம மாத்திக்க ட்ரை பண்ணோம் அப்படின்ற மாதிரி நம்ம அரோரா வந்து கரெக்டா ஒரு பாயிண்ட் சொல்றதை பார்க்க முடிஞ்சுது. ஆனா அந்த டைம்ல கமுருதுன்னு இருந்தாப்புல விஜய் பார்வதி வெளியே கொஞ்சம் புலம்பிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த இவனை நான் என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல, இவன் வந்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்லயே இருக்கான், கன்ஃபியூஷன் உச்சத்துல இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க அந்த டாக்ஸிக் கேங் கூட. மறுபடியும் அந்த டாக்ஸிக் கேங் ஒன்னாவது மக்களே, அது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த வாரம் வேற சாண்ட்ரா வேற நாமினேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரஜன் வந்து கேப்டன் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி எப்படி ஆக போகுதுன்னு தெரியல, நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அதே மாதிரி ஆதிரி ஆதிரி வந்து இந்த வீட்டுல ஒரு சபதம், அதாவது ஆதிரி வந்து கேமராமேன் இருந்து சபதம் எடுக்கிறாங்க. அதாவது அவங்க வீட்டுல வந்தது யாருக்குமே தெரியாதான், ஓகேவா. அதனால அவங்க சொல்றாங்க, நான் வீட்டுல வந்தது உங்க யாருக்குமே தெரியாது, சர்ப்ரைஸா இருக்கட்டும் தான் வச்சிருந்தேன். ஆனா நான் இந்த வாட்டி வந்து கரெக்டா கேம் ஆடுவேன், நான் வந்து இந்த வாட்டி வந்து கேமை வந்து பர்ஃபெக்டா விளையாடுவேன், இது வந்து ஃபிங்கர் கிராஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட நம்பிக்கையை வந்து காப்பாத்துவேன்னு சொல்லி அந்த வீட்டுல வந்து நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேமை போட்டிருக்காங்க. இதுல திவ்யா கணேஸ்வர நைட் வந்து ஒரு கதையெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க ஆதிரி கிட்ட. அதாவது என்னை வந்து எல்லாரும் கார்னர் பண்றாங்க இந்த வீட்டுல, நான் வந்து அந்த குரலை உயர்த்தி பேசுறதுனால எல்லாரும் வந்து எல்லாரும் என்கிட்ட வந்து இந்த மாதிரி நீ வந்து குரலை உயர்த்தி பேசாத, நீ வந்து இப்படி எல்லாம் பண்ற அப்படின்ற மாதிரி டார்கெட் பண்ணி கார்னர் பண்றாங்க அப்படின்னு உடனே ஆதிரை அப்படியாமா சரி சரிமா அப்படின்ட்டு ஆதிரை போயிடுச்சு. ஏன்னா ஆதிரை தான் வெளியே வந்து பாத்துட்டு போச்சுல, அதனால கிளீனா தெரியும். இந்த வாட்டி ஆதிரை கேம் கொஞ்சம் டிஃபரெண்ட், ஆதிரை கேம் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அந்த ரம்யா ஜோ அழுது ஒரு சிம்பத்தி ஓட்டு கிரியேட் பண்ணாங்களே, அது இந்த பக்கம் வியன்னா அந்த கேமராக்காகவே ஆக்ட் பண்ணாங்களே, அதை பத்தின கருத்துக்கள் எல்லாம் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா போடுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.